அம்மா வந்துட்டா எது நடக்குது என்ன செய்யணும்னு எனக்கு எதுவும் தெரியாது.
இன்னும் வீடியோவே அதை பார்க்கலப்பா. இந்த
இது
நான் சொன்ன கேள்வியை தான் அங்க வாக்கு மூலமா அங்கெல்லாம் போயிட்டு இருக்கு பாலகா. அந்த பிள்ளை
இல்லை, அது நான் கேட்கல. இந்த மாதிரி சாமி வருது இல்லை, அன்னைக்கு வீடியோ எடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா,
தெரியாது.
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
இன்னும் வீடியோவே அதை பார்க்கலப்பா.
அம்மா வந்துட்டா எது நடக்குது என்ன செய்யணும்னு எனக்கு எதுவும் தெரியாது.
இந்த வீடியோவே பார்க்கல.
இதெல்லாம் உலகம் ஃபுல்லாக வந்து இது ஃபேக்கு, கடனுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்கேன் அப்படி அதெல்லாம் போய் அதெல்லாம்
அதுக்கு என்ன சொல்ல?
இல்லை அதில்
கிடையவே கிடையாது.
என்ன ஆகும் அப்படி ஆடும்போது, சாமி ஆடும்போது?
அது சாமி ஆடும்போது என்ன ஆகும்னா நம்ம சுய நினைவே இழந்துருவோம், புரிஞ்சுதா?
ம் ம்
எதுவுமே நமக்கு தெரியாது. நானா அப்ப நான் அம்மா வந்துட்டு என்னை கீழே விழ வச்சிடுவாங்க.
ம்
ஏன்னா அப்படி எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம்
அப்படியே எப்படி சொல்றது, ஒரு பொம்மையை நம்ம இப்போ இந்த செல்லை நம்ம பிடிச்சிருந்தாலும் நம்ம கையில நிக்குது.
ம்
அது கீழே போட்டா இப்படி ஒரு எந்த ஒரு பேலன்ஸ் இல்லாம விழுதோ அந்த மாதிரி தான் நம்ம என்னுடைய உடம்பு கீழே விழுந்துரும்.
ஆமாம். ம். இது வந்து காமெடியாகவும் இல்லை ஒரு மாதிரியும் சித்தரிக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதெல்லாம் வந்து அவங்க அம்மா பார்த்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
நானா எதுவும் சொல்லக்கூடாது.
நான் யார் உங்களுக்கு?
பையன்,
பையன். எந்த முறையில் பையன்?
இவரோட அண்ணன் பையன்.
அண்ணன் பையன், ரிலேட்டிவ்.
ஆமா, வீட்டுக்கு வரும்.
நான் ரிலேட்டிவ். அதுக்காக நான் வந்து இது வந்து உண்மை, உங்களுக்கு உண்மையாக அப்படிலாம் கடனுக்காகலாம் இல்லை, நான் வந்துட்டேன் ஓகேங்களா.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து என்னென்னா அவங்க வந்து சும்மா சாமி ஆடுறாங்க, யாருன்னா காசு வாங்க வந்தால் இதுமாரி சாமி ஆடி தப்பிச்சிருங்க.
ம்
நிறையா பேர் வந்து ட்ரோல் பண்ணிருக்காங்க சோசியல் மீடியா நான் இருக்கிறதால.
அது நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி சாமி ஆடி தப்பிச்சா சாமி கிட்ட இருந்து தப்பவே முடியாது, சரியா? அது இப்ப தப்பிக்கலாம், 2 நாள் இல்ல ஒரு வாரத்தை 2-3 வாரத்திலேயே கண்டிப்பா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
வேண்டாம் வேண்டாம், சாப்பிட கூட வேண்டாம் அது.
சாபம் இல்ல, உண்மையாலுமே அதான் நடந்துகிட்டு இருக்குது. உனக்கு புரியலைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ம் ம்
அதுதான் இப்போ உலகம் இங்க நடந்துகிட்டு இருக்குதே.
ம்.
அம்மா சொல்றதெல்லாம் சும்மா விளையாட்டு பொய் அப்படின்னு சொல்றாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அம்மா சொன்னா ஒரு வாரமோ 2 வாரம் இல்ல மிஞ்சி போனா ஒரு மாசத்துலயே முடிஞ்சிரும் எந்த விஷயமா இருந்தாலும்.
இந்த வீடியோ ட்ரெண்டான ட்ரெண்ட் ஆச்சு. எங்கள் ஊர்லேருந்து அவ்வளோ பசங்க எனக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இது என்னாச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இதுதானே ஃபைனல். இது வந்து உண்மை, சாமி வர்றது உண்மை.
சாமி வருது உண்மை, இது ஆத்தா.
இப்போ நான் கோயிலில் வீடியோ எடுத்திருக்கேன்ல, அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். சாமி ஆடுறது உண்மை தானே அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு அதையும் ஒரு மாதிரி காமெடியாவோ ஒரு ஏதோ சித்தரிக்கிறாங்க தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
சித்தரிச்சாங்கன்னா அதுக்குண்டான தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்க. இது நானா செய்யல, நான் சொந்த சுய நினைவோடு பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
இப்போ தெளிவா. ம் ம்
இது வந்து நானா சொல்லல, நானா எதுவும் பண்ணல, அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். இப்போ இந்த கோயிலில் ஒரு 50 ரூபா கொடுத்தாங்க. இப்போ குறி சொன்னீங்க, அங்கே 50 ரூபா கொடுத்தீங்க. அந்த 50 ரூபா எடுத்து திரும்ப அங்கேருந்த அந்த கோயில் பார்த்துட்டு கொடுத்துட்டீங்க. உங்களுக்குன்னு எடுத்துக்கல. சில பேர் வந்து சாமி ஆடி இது ஒரு
அதுதான் அந்த அந்த மாதிரி லஞ்சம் வாங்குறதுனாலதான் ஆத்தா வந்து என்கிட்ட இருக்கிறாங்க. நான் யாருக்கிட்டையும் வாங்கல, திருடல, பொய் சொல்ல, யாரையும் ஏமாத்தல.
ம்.
அதுக்காக தான் அந்த ஆத்தா வந்து என்கிட்ட இருக்காங்க. அப்படி இருந்து ஒரு சில பேரு குடுக்குறாங்க தான்ப்பா, கேளு.
இல்லை, நான் பார்த்தேன். ம்
ஒரு சில பேர் பணம் என்கிட்ட குடுக்குறாங்க தான்.
ம்
அந்த ஆத்தா வந்து அந்த பணத்தை என்ன வந்து எதுவுமே தொட விடல.
ம்
யாருக்கிட்ட வாங்குறாங்களோ அவங்க கிட்ட கொடுத்துறாங்க.
ம்.
இல்லைன்னா யாருக்கு போய் சேரணுமோ அந்த பணம் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க.
பணத்துக்காக இது பண்ணலை, இது நானுமே பார்த்தேன்.
பணத்துக்காக சத்தியமா எதுவுமே பண்ணல.
அதை பணத்துக்காக பண்ணலை. அந்த காசை எடுத்து திரும்ப அங்கே பூசாரி இருந்தார், அவர்கிட்டயே கொடுத்துட்டு எனக்கு வேண்டாம், பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வெத்தலை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, எல்லாமே எடுத்து அவங்கள்ட்டயே கொடுத்துட்டீங்க வேணான்னு சொல்லிட்டு.
யார் பூசாலிக்கு
அப்புறம் திடீர்னு சாமி ஆடுறது இப்போ ரீசெண்டாக வந்தது. ஆனால் எதுக்காகவோ பணத்துக்காகவோ வேறு எதுக்கும் ஆசைப்பட்டு
பணத்துக்காகவோ எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம். வெளியில் இந்த மாதிரி வீடியோ போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல?
அவங்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் ஆத்தா கொடுப்பாங்க. இது நானா சொல்றேன், என்னோட அனுபவத்துல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க இப்ப யார் யார் பண்ணியிருக்காங்கன்னோ நீங்க வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
அவங்க தண்டனை அனுபவிக்கிறாங்களா இல்லையா நீங்களே கண்ணால பார்க்கலாம், நிரூபிச்சு காட்டுறாங்க.
இது நான் உண்மையான எடுத்து போகிறது தான் நான் வந்தேன். இல்லை நான் வந்திருக்க மாட்டேன்.
ம்
ஏன்னா எனக்கு ரிலேட்டிவ் எங்கள் சொந்தத்திலே இப்படி ஆயிடுச்சு, இப்படி பேசுகிறாங்களே சோஷியல் மீடியான்றதுல தான் நான் வந்து கிளம்பி வந்தேன்.
ம்
நான் போட்டுட்டேன், சொல்லிட்டேன். இதுதான். இது வந்து நியூஸ் சேனலில் முக்கியமாக என்னென்னா, முக்கியமான நியூஸ்லாம் எதுவும் எடுத்து போட மாட்டானுங்க. நியூஸ் சேனலில் காசு கேட்பானுங்க. எதனா ஒரு நியூஸ் போடணும் அப்படின்னா 5000 10,000 கூட கேட்பானுங்க. ஆனால் இந்த நியூஸை எடுத்து எல்லாரும் போட்டிருக்கானுங்க நியூஸ் சேனல்லே. இப்போ நியூஸ் சேனலில் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பாயிடுச்சு, இந்த நியூஸ் கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னா 10,000 20,000 30,000 கேட்பானுங்க.
அது பாதிப்புன்றதுனால
அதே அதே நிறைய சேனல். ஆனால் இது ட்ரெண்டான உடனே இந்த விஷயத்தை எடுத்து போட்டுறானுங்க.
சாமி உண்மையா செய்யறாங்களா இல்ல ஃப்ராடு பண்றாங்களான்னு இதுல தெரிஞ்சுக்கலாம். எந்த சாமியுமே பணம் வாங்காது. ஆத்தா எப்பயுமே கொடுக்க தான் பார்ப்பாங்க. அது நம்ம அம்மாவா இருந்தாலும் சரி, அந்த ஆத்தாவும் சரி.
ம்.
ஆத்தாக்கு அடுத்து தான் அம்மா, அம்மாக்கு அடுத்து தான் புள்ள, சரியா? அது அம்மா கொடுக்கறவங்களா தான் இருக்கிறவங்க தான் ஆத்தா. அதுதான் அப்பா அம்மான்னு பேர் வச்சாங்களே. அப்படி இருக்கிறவங்க யாரும் வாங்க மாட்டாங்க. ஃப்ராடு பண்றாங்கன்னா அது மனுஷங்க பண்றாங்க. அம்மா கேக்குறாங்க, இதை கேக்குறாங்க. அம்மா எப்பயுமே வாங்கினது கிடையாது, கொடுக்க தான் செஞ்சிருக்காங்க. வாங்குவாங்க. எது வாங்கின பணத்தை கொடுக்கலன்னா ஏமாத்தினா பணத்தை தான் வாங்குவாங்க.
ம்.
கடைசியில நெத்தி பணம் அந்த ஒரு ரூபான்றது தான் போகுதே. இதுதான் உண்மை கதை.
சரி.
இது உண்மையா இல்லையான்னு நிரூபிச்சு கூட பாத்துக்கோங்க, சோதிச்சு கூட பாக்கட்டும். அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை. செய்யறது அவங்க, எனக்கு என்ன, நான் பொம்மை மாதிரி தான் இருக்கேன். இப்பவா அம்மா தான் பதில் சொல்லறேன். நான் எடுத்த சொன்ன வீடியோவை இப்ப நீயே அனுப்பிச்சு விடு. ஆத்தா இங்க தான் இருக்கேன், இந்த வீட்டுல இந்த தாய் கூட தான் இருக்கிறேன், புரிஞ்சதா? அவனுக்கு பணம் கொடுக்கறேன்னு சொன்னது வாக்கு உண்மை, கொடுத்தது பணம். இப்படி கொடுத்து விட்டேன் பாலகா, இப்படி வாங்கி இப்படி கொடுத்துட்டேன் அந்த பிள்ளை கிட்ட. அவனை கூப்பிடு, அவன் உண்மையா இல்லையான்னு அவனை ஏத்துக்குவான். ஆத்தா சொன்ன வாக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்துட்ட, கை நிறைய நான் வச்சிருக்கேன் பணம் அப்படின்னு அந்த பிள்ளையை ஒப்புக்கொள்ளுவான். புரிஞ்சதா? இங்க யார் வேஷம் போடுறாங்களோ அவங்கள ஆத்தா அடிக்க போற சவப்பட்டியில படுக்க போறாங்க. அத புரியாம பைத்தியக்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்களா? பேசட்டும். ஆத்தா யார வச்சு யார் விளையாடுறாங்கன்னு அப்ப புரியும் பலகா. இவளை வச்சுதான் நான் தான் விளையாடிக்கிட்டு இருக்கேன். இவ வந்து என்ன வச்சு ஒண்ணும் விளையாடல, புரிஞ்சதா? என் திரிசூலத்தை காலாக போறான். பலியே அவன்தான், அது தெரியாம போட்டுட்டான் பொய்யான வாக்கு. இப்ப அடிக்கிறான் ஆத்தா அவன் வாக்குக்கு வாய்மொழி போடு உப்பு வாயில.
தொண்டு வேலை செய்கிறார் என்
பேப்பர் கடைக்கு போறேன்.
மடியப்படியா.
பிள்ளைக்கு அம்மா மடியேந்து கேட்டாதான் தருவேன்.
சரி அம்மா, எங்களுக்கு நல்ல வழி காட்டி அனுப்பியம்மா.
நல்ல வை காட்டத்தான் ஆத்த தரிசனம் கொடுத்திருக்கேன். வரக்கூடாதுன்னா வரமாட்டேன். நீ தேடி தேடி ஓடனாலும் ஆத்தா கண்ணுக்கு தெரிய மாட்டேன். புரிஞ்சதா? நீயே ஓடி போனாலும் உன்னை ஓடி வந்து கை தூக்குவேன், மேல ஏத்தி விட. புரிஞ்சதா?
என்ன அம்மா பண்ணணும்?
வாசப்படியில வச்சுக்கோ.
நடு வீட்டுல கொண்டு வைய.
அம்மா நான் வந்திருக்கேன் உன் வீட்டுக்கு, நீ கொண்டுட்டு போய் கட்டி பாரு.
ம் ம்
சொப்பனத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ம்
அதுக்கப்புறம் ஓதி விடு எல்லாருக்கும்.
ஆ
இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது என்ன கொண்டு போய் வாசப்படியில நிறுத்திப்பார்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் உனக்கு புரியும் சொப்பனத்துல.
சரியம்மா
அதுக்கப்புறம் நீயே வருவ என்ன தேடி.
சரியம்மா
வாடி ஆத்தா என் வீட்டுக்கு வந்து துரத்து பேய் பிசாசெல்லாம் ஓடட்டும் ஊற விட்டுன்னு.
சரியம்மா சரியம்மா.
புரிஞ்சதா? எனக்கு இந்த பூ வேண்டாம் அம்மா.
ஆ
எந்த பூ சொல்ல?
ஆ அது வேணாம்.
இந்தா இது நான் உயிரை எடுத்ததுக்கு அப்புறம் போட அவனுக்கு மாலையா.
ம் ம்
அதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன்.
சரியம்மா சரியம்மா தெரியலையம்மா.
பூவுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசத்தை இப்படிதான் கொடுத்தேன்.
ம் ம்
புரிஞ்சதா? ஆத்தாவுக்கு அந்த பூவெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் உனக்கு தான்.
ம் ம் ஆ ம் ம்
கடைசியில இப்ப உனக்கு குடுக்கல, நீ கொடுத்ததுக்கு தான் புரிய வச்சேன்.
சரியம்மா சரியம்மா தெரியலையம்மா.
சரியா? தெரியாததுக்கு தான் ஆத்தா ஓதிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
கேட்டுக்கிட்டா புத்திசாலி, இல்லைன்னா அடிப்பேன்.
ம் வைம்மா.
புடி. இந்த
எனக்கு வைக்கக்கூடாது.
நான் வைக்கல அம்மா, உனக்கு தரலை. நீ நல்லா இரு அம்மா. நோய் நொடியெல்லாம் ஓடட்டும் உன்னை விட்டு.
ஆமாம்மா.
நீ பாரு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு.
சரியம்மா.
எப்பா.
காட்டியம்மா.